அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாக விளங்கும் சிவபெருமான் தீமைகளை அழித்து அனைத்து உயிர்களையும் காப்பவர். படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், அழித்தல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்யும் தெய்வங்களுக்கு எல்லாம் தலைவனாக விளங்குவதால் இவரை மகாதேவன் என பக்தர்கள் அழைக்கிறார். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் என்றால் மகா சிவராத்திரி தினம். மாசி மாதம் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மிகவும் ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவராத்திரி வந்திருக்கு இல்லையா? அதுக்கு முந்தைய நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமையில சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளும் வந்திருக்கு. இந்த நாள்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்யலாம், அல்லது கோவிலுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் மற்றும் நந்தி தேவரை நாளைய தினத்தில் உங்களால் பாலபிஷேகம் செய்ய முடிந்தால் பாலபிஷேகம் செய்யலாம். பாலபிஷேகம் மட்டுமல்ல, எத்தனை அபிஷேகங்கள் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகங்கள் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், இளநீர், தயிர், பன்னீர், வில்வ இலை, உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை சிவபெருமானின் அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்களால் இது ரெண்டுமே பண்ண முடியாது, காலையில் வேலைக்கு போனால் நாங்கள் நைட்டு தான் வருவோம் அப்படின்றவங்க பிரதோஷ நேரத்தில், அதாவது நாலரை டு ஆறு மணிக்குள்ள ஒரே ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்கி ஒதுக்கிக்கோங்க. நான் ஒன்றரை மணி நேரம் உங்களால் ஒதுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள் போதும். உங்களுக்கான சக்தியையும் அந்த சிவபெருமான் நிச்சயம் கொடுப்பார். ரொம்ப எளிமையான ஒரு வரி மந்திரம் தான். ஒரு ஐந்து நிமிடம் சிவபெருமானுக்காக ஒதுக்கி இந்த மந்திரத்தை நாளைக்கு நீங்க சொல்லுங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கங் ஷிவ் உங் சிவாய, ஓம் கங் ஷிவ் உங் சிவாய. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன். அரிதான பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் சுலபமாக வெற்றி காண சொல்ல வேண்டிய மந்திரம் தான் இது. இதை எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சொல்றதுக்கு கணக்கே கிடையாது. நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை கூட நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல முடியாதவங்க கண்டிப்பாக இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். கடினமான கஷ்டம் வந்துவிட்டது, நாளைக்கு இந்த வேலையை முடித்தே ஆக வேண்டும், அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது என்று தோணும் சமயத்தில் ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை சிவனை மனதார நினைத்து ஒரு இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி சொல்லுங்கள். எந்த காரியம் செய்வதற்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதோ அந்த காரியத்தை செய்வதற்கு தேவையான சக்தி உங்களுக்கு கிடைத்துவிடும்.
என்ன பிரச்சனைகளா இருக்கட்டும் அல்லது வேலைகளா இருக்கட்டும், எந்த கஷ்டத்தில் நீங்க இருக்கிறீங்களோ அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். நீங்க வீட்டில் இருந்தால் சிவனுக்குரிய புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த வில்வ இலை கிடைத்தால் அந்த வில்வ இலையை வைத்து நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யலாம்.